Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் இருபத்தி ஆறு. முரளியின் அருகில் வந்து நின்ற சத்யா சங்கரனை தீயாக முறைத்து நின்றாள். எப்படி எப்படி புருஷ பொண்டாட்டிக்குள்ள வர்றது இங்கிதம் இல்லையா? இப்போ நீ பண்ணியிருக்கிறது என்னப்பா? சொந்த பொண்ணை அழ வச்சு பாக்குறதுல அப்படி என்ன உனக்கு சந்தோஷம்? ச்சே, என்ன மனுஷன் நீ? வந்து இவ்வளவு நேரம் உன்கிட்ட அழுதானே, அப்பாவாச்சும் சரிம்மா நான் அவன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் இல்ல? என்னவோ பெரிய உத்தமர் மாதிரி பேச்செல்லாம் பேசுன. என்னையும் என் புருஷனையும் பிரிச்சு வச்சு உனக்கு என்னப்பா ஆக போகுது? தான் ஆம்பளை அப்படின்னு நினைக்கிற ஆணாதிக்க ஆளுன்னு அவரை பத்தி நினைச்சியா? அவர் எப்பவுமே அப்படி இல்லை. நீ அவரை அப்படி மாத்திராத. இதுக்கு மேலையும் உன் கூட அவரை பழக விட மாட்டேன். இனிமேல் நானும் அவரும் இந்த வீட்டுக்கு வரமாட்டோம். அவர் கூறியதை கேட்டு அதிர்ச்சியாக பார்த்தான் முரளி. சத்யா, என்ன பேசுற? நீங்க எதுவும் பேசாதீங்க. அவர் தான் சொன்னாருன்னா நீங்களும் என்கிட்ட பேசாம இருப்பீங்களா என்றாள் உரிமையாக. அவள் குரலில் தெரிந்தது என்ன என்று புரியாமல் அவன் அவள் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அழுது அழுது வீங்கியிருந்த அவள் முகத்தை கண்டவனால் தாங்கவே முடியவில்லை. இதை பாருங்க, இப்போ கேட்குறேன், உங்களுக்கு நான் வேணுமா அவர் வேணுமா சொல்லுங்க. ஏ சத்யா, என்ன பேசுற நீ? நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அவள் கோபமாக கத்த அவன் சங்கரனை நோக்கினான். நீ சொன்னா அவன் அப்படியே உன் கூட வந்துடுவானா? என்ன வேண்டாம்னு சொல்லிடுவானா? இங்க பாரு, அவன் கஷ்டப்பட்டப்போ வேலையெல்லாம் வாங்கி கொடுத்தது நானு, உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதும் நானு, என்ன வேண்டாம்னு சொல்லிடுவானா என்று அவர் தன் மகளோடு மல்லுக்கு நிற்க அவன் பயந்து போய் இது என்ன கூத்து என்பதை போல் தன் மாமனை நோக்கினான். அவர் வாய் தன் மகளை சீண்டிக் கொண்டிருக்க அவர் கையோ போ போ என்று என்பது போல் அவனுக்கு ஜாடை காட்டி கொண்டிருந்தது. அவன் திகைத்து புரியாமல் விழித்து கொண்டிருக்க கண்களால் போய் தொலையண்டா என்பதை போல் மிரட்டினார். அவன் பதில் கூறாமல் நிற்பதை பார்த்த சத்யா எங்கே அவன் தன் மாமன்தான் வேண்டும் என்று சொல்லிவிடுவானோ என்ற பயத்தில் அவன் கையை பிடித்து இழுத்தாள். இப்போ என் கூட வரப்போறீங்களா இல்லையா என்று அவனை பிடித்து இழுத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியில் வந்தாள். உள்ளுக்குள் பொங்கி வந்த சிரிப்பை அடக்க அரும்பாடு பட்டு கொண்டிருந்தார் சங்கரன். வீட்டில் வண்டி இல்லைன்னு நான் நடந்துதான் வந்தேன், என்னை வீட்டில் வந்து விட்டுட்டு போங்க என்றாள் உரிமையாக. சரி என்றவன் அவளை ஏற்றிக்கொண்டு கிளம்பினான். எப்போதும் அவனோடு வண்டியில் ஏறினால் பைக்கின் கம்பியை மட்டுமே பிடித்து கொண்டு வருவாள். எத்தனையோ முறை ஆசை கொண்டிருக்கிறாள் அவன் இடுப்போடு அணைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று. இனி தாமதிக்கும் ஒவ்வொரு நொடியும் தன் வாழ்க்கைக்கு ஆபத்து, எக்காரணம் கொண்டும் அவனை விட்டுவிடக்கூடாது என்று புரிந்தவள் சட்டென்று வலது கையை அவன் இடுப்போடு அணைத்து இடது கையை அவன் தோள்பட்டையில் அழுத்தி பிடித்து அவனை ஒட்டி அமர்ந்து கொண்டாள். அச்செயலில் திகைத்து போனான் முரளி. ஆனாலும் எதுவும் பேசாமல் அமைதியாக வீட்டிற்கு வந்து அவளை இறக்கிவிட்டான். அவள் தயங்கியபடி நிற்க, சத்யா, இன்னைக்கு நைட்டும் வேலை இருக்குமா? நந்து கிட்ட டிஃபன் கொடுத்து அனுப்பிடுறியா என்றான். சரி என்று தலையை ஆட்டினாள். அவன் கிளம்ப எத்தனிக்க, என்னங்க என்று அழைத்தாள். என்னம்மா என்று கேட்டான். கொஞ்சம் பூ வேணும், வர்றப்போ வாங்கிட்டு வரீங்களா? தயக்கத்தோடு அவள் கேட்க, நான் தான் சொன்னேனம்மா நான் வர லேட் ஆகும்னு, பிள்ளைங்க யார்கிட்டயாச்சும் வாங்கிட்டு வந்து தர சொல்லு.
இல்ல, நீங்களே வாங்கிட்டு வாங்க. சரி சொல்லு, எவ்வளவு வேணும்? உங்க இஷ்டம். உனக்கும் நித்யாவுக்கும் மட்டும்தானே? சரி என்று விட்டு பைக்கை ஸ்டார்ட் செய்தான். இல்ல, எனக்கு மட்டும்தான் என்றாள் அவசரமாக. சட்டென அவள் முகம் பார்க்க அவள் தன் தலையை குனிந்து கொண்டாள். நீங்க எத்தனை மணிக்கு வந்தாலும் பரவாயில்ல, நீங்க வர்றப்பவே வாங்கிட்டு வாங்க. மெல்லிய குரலில் தலையை குனிந்து கொண்டே சொன்னவளை விழி விரித்து ஆச்சரியமாக பார்த்தான் முரளி. அவள் சொன்னதின் அர்த்தம் புரிந்து தயக்கமாக அவளை கேட்டான். நீ சொல்றது நிஜம்தானா சத்யா? அவன் முகத்தை நிமிர்ந்து பார்க்க வெட்கப்பட்டு தலையை குனிந்து கொண்டே ஆமாம் என்பதை போல் தலையசைத்தாள். அவன் முகத்தில் புன்னகை அரும்பியது. அதனை காண ஆசைப்பட்டவள் நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தாள். பின் சுற்றும் முற்றும் தன் பார்வையை செலுத்தினாள். மொட்டை வெயிலில் யாரும் அந்த தெருவில் வெளியில் இல்லை என்பதை கண்டுகொண்டவள் வேகமாக அவன் கன்னத்தில் முத்தம் வைத்துவிட்டு அவன் முகத்தை நிமிர்ந்தும் பாராது கதவை திறக்க ஓடிவிட்டாள். இந்த செயலில் சிலையாக உறைந்து நின்றவன் பின் சுதாரித்து அங்கிருந்து உற்சாகமாக கிளம்பி சென்றான் முரளி. இரவு அனைவரும் உறங்கிய பின் யாரும் அறியாது சத்தமில்லாமல் சென்று குளித்துவிட்டு தன் கணவனுக்கு பிடித்த சந்தன வண்ணத்தில் ஒரு புடவையை அணிந்து கொண்டு வந்தாள் சத்யா. அறைக்குள் நுழைந்தவள் கண்ணாடியின் முன் நின்று தன் அழகை சரிபார்த்தாள். இடுப்பு வரை நீண்ட அவள் முடியை அழகாக பின்னலிட்டு முடித்தாள். தன் முழங்கையை தானே முகர்ந்து பார்த்தாள். மைசூர் சாண்டல் சோப்பின் வாசம் அதில் வர அதில் திருப்திப்பட்டு கொண்டாள். இதயத்தில் ரயில் ஓட தவிப்போடு கட்டிலில் அமர்ந்து முரளிக்காக காத்து கொண்டிருந்தாள் சத்யா. அவள் பார்வை சுவற்றில் இருந்த அந்த ஆணியை நோக்கியது. புகைப்படம் எதுவும் இல்லாமல் வெற்று ஆணி மட்டும் அங்கே இருந்தது. திருமணம் முடிந்த நான்காம் நாள் சங்கரன் முரளியும் சத்யாவும் மாலையும் கழுத்துமாக இருந்த புகைப்படத்தை ஃப்ரேம் செய்து கொண்டு வந்து தந்தார். அதனை வாங்கி முரளி அதில் மாட்டினான். அவன் மேல் உச்சக்கட்ட வெறுப்பில் இருந்த அந்த சமயத்தில் அந்த புகைப்படத்தை பார்க்கவே பிடிக்காமல் கழட்டி தரையில் வீசிவிட்டாள் சத்யா. அதனை கண்ட முரளி அந்த புகைப்படத்தை எடுத்து பரணின் மேல் வைத்து விட்டான். அதை நினைத்த போது அவள் மனதில் வலி உண்டாகியது. ஒரு சேரை எடுத்து அதன் மேல் ஏறி நின்று அந்த புகைப்படத்தை தேடி எடுத்தாள். தூசு நிறைந்து இருந்த அந்த புகைப்படத்தில் அவர்கள் முகம் கூட தெரியவில்லை. ஒரு துணி எடுத்து அழுந்த துடைத்தாள். நன்றாக அதனை சுத்தம் செய்து தன் கையில் வைத்து பார்த்து கொண்டிருந்தாள். ஏனோ இப்போது அதில் இருக்கும் முரளியை பார்க்கையில் அவள் மனம் வலி கொண்டது. ஏற்கனவே அப்பா அம்மாவை இழந்தவன், மனைவியும் பிடிக்கவில்லை என்று தள்ளி வைத்தபோது எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான். அவள் விரல் தானாக அவன் முகத்தை வருடியது. மதியம் அவன் கூறிய வார்த்தைகள் அவள் காதில் ஒலித்தன. அவ அழறது எனக்கு வலிக்குது மாமா. சட்டென அவள் கண்களில் நீர் திரண்டு கன்னங்களில் இறங்கியது. ஒரு சொட்டு கண்ணீர் அவன் முகத்தில் விழ அவசரமாக அதனை தன் விரல் கொண்டு துடைத்தாள். கண்கள் மூடி அவன் அன்பை அனுபவித்தவள் அழுத்தமாக அவன் புகைப்படத்தில் முத்தம் வைத்தாள். சிறு புன்னகையோடு அதனை எடுத்துச் சென்று மறுபடியும் சுவற்றில் மாற்றினாள். இப்போது அவன் முகத்தை புகைப்படத்தில் காண்கையில் அவளுக்கு பேரழகனாக தோன்றினான். அவனை ரசித்து கொண்டு நின்றிருந்தவளை இரு கைகள் இழையோடு அணைத்தன. காதோரத்தில் அவன் மூச்சுக்காற்றை உணர்ந்தவளுக்கு உடல் சிலிர்த்தது.
அவனின் ஒரு அணைப்பிலேயே தன் பெண்மை பூத்து விட்டதாய் உணர்ந்தாள். சத்யா! அவன் அழைப்பில் அவள் உடலும் மனமும் பாகாய் கரைந்து உருகி அவனிடம் ஓடியது. அவன் கையை விடுவிக்க அவன் புறம் திரும்பினாள். தன் பையில் இருந்து பூவை எடுத்தான். அவன் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவள் கேட்டாள், என் மேல உங்களுக்கு கோபமே இல்லையா? அவள் கேள்வியை முடிக்கும் முன் தன் கை கொண்டு அவள் வாயை மூடியிருந்தான். சத்யா, எதுவுமே பேசாத, வேண்டாம் சொல்லிவிட்டு அவளை திருப்பி அவள் தலையில் பூவை சூட்டினான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து உருகி நின்ற வேளையில் அவன் கைபேசி ஒலித்தது. சிவபூஜையில் யார் அந்த கரடி என்ற ரீதியில் சத்யா பார்க்க அவசரமாக அவன் எடுத்து பார்த்தான். சங்கரன்தான் அழைத்திருந்தார். அதனை கண்டவள் கோபமாக பறித்து அழைப்பை துண்டித்தாள். ஐயோ சத்யா, என்ன பண்ற? இந்நேரத்துக்கு கால் பண்ணி இருக்காருன்னா என்ன விஷயமோ என்றவனை முறைத்தாள். அதற்குள் மறுபடியும் அவரிடம் இருந்து அழைப்பு வந்தது. சத்யா அதனை எடுக்கும் முன் பாய்ந்து எடுத்தவன் அழைப்பை ஏற்று காதில் வைத்தான். சொல்லு மாமா. ஓ, நான் மாமான்னு ஞாபகம் இருக்கா? நான் வேண்டாம்னு தானே பொண்டாட்டி முந்தானையை பிடிச்சுக்கிட்டு போனேன். மாமா, இப்போ என்கிட்ட சண்டை போடத்தான் கால் பண்ணியா? கோபம் வந்தது அவனுக்கு. அதை கேட்டவள் சட்டென அவனிடம் இருந்து பறித்து, இப்போ என்னப்பா உனக்கு பிரச்சனை? அவர் தான் நான் தான் வேணும்னு என் கூட வந்துட்டாருல்ல, இனிமேல் அவர்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத என்றாள். ஓஹோ, அவன் எப்போ அப்படி சொன்னா? எங்க அவன் நான் தான் வேணும்னு சொல்லிடுவானோன்னு பயந்து அவன் கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு போயிட்டு இப்போ இப்படி பேசுறியா? என்கிட்ட தோத்துடுவோம்னு அவ்வளோ பயம் இல்ல? அவர் சொல்வது உண்மைதான். ஆனாலும் அதனை ஒத்துக்கொள்ள முடியாமல் கோபம் சுர்ரென்று வந்தது. அப்பா, ரொம்ப பண்ணாத, இப்போ எதுக்கு இந்நேரத்துக்கு கூப்பிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க? ஏய், நான் என் மருமகன் கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ எதுக்கு நடுவுல வர்ற? சத்யாவின் முகத்தில் தெரிந்த கோபம் கண்டு அவசரமாக போனை வாங்கி, மாமா என்ன மாமா பிரச்சனை உனக்கு? கொஞ்ச நேரம் சும்மா இரு மாமா, அவகிட்ட ஏன் சண்டைக்கு போற? அவ தான் கோபமா இருக்கான்னு தெரியுதில்ல, நான் அவளை சமாதானப்படுத்தி வைக்கிறேன், நாளைக்கு காலையில வீட்டுக்கு வரேன், இப்போ போனை வை. கெஞ்சலாக கேட்டவனின் வார்த்தைகள் அவர் காதில் விழுவேனா என்றது. அதுதான் உன் பொண்டாட்டி என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கால, அப்புறம் என்ன என்று கேட்க, என்ன இவர் இவர்தானே போ என்று சொன்னார், இப்பொழுது இப்படி பேசுகிறாரே என்று புரியாமல் குழம்பியவாறு நின்றான் முரளி. இப்போ போனை கட் பண்ண போறீங்களா இல்லையா? சத்யா கத்தினாள். டேய், அவ சொன்ன நீ கட் பண்ணிடுவியா? அவர் மறுப மறுபுறம் கத்தி கொண்டிருக்க தந்தைக்கும் மகளுக்கும் இடையில் என்ன செய்வது என்று புரியாமல் குழம்பி நின்றான் முரளி. மாமா, என்ன மாமா சின்ன பையன் மாதிரி பண்ற, கொஞ்சம் விட்டு கொடு மாமா, ப்ளீஸ் மாமா. அவன் கெஞ்ச ஆரம்பிக்க அவர் அந்த பக்கம் கத்திக்கொண்டே இருந்தார். இவளோ முறைத்து கொண்டே நின்றிருக்க அவளை பார்வையால் கெஞ்சிக் கொண்டே தன் மாமனை சமாதானப்படுத்தி பேசிக்கொண்டு இருந்தான். தன் கணவனை நிறுத்த வழி தெரியாது கோபத்தோடு பார்த்து கொண்டிருந்தவள் சட்டென அவன் இதழில் தன் இதழ் பதித்து எடுத்தாள். அதில் உறைந்து நின்றவனின் கை தானாக அழைப்பை துண்டித்தது. ஹலோ ஹலோ, டேய் முரளி கத்தியவர் அவன் அழைப்பை துண்டித்து விட்டதை அறிந்ததும் சப்பா என்று சலித்து கொண்டு தன் கைபேசியை தூக்கி கட்டிலில் எறிந்தார் சங்கரன். என் போனை கட் பண்ண உனக்கு எவ்வளவு நேரமாடா மருமகனே, நீ எல்லாம் திருந்த மாட்ட, ஜென்மத்துக்கும் திருந்தவே மாட்ட என்று சொல்லிவிட்டு படுத்தவர் அடுத்த நொடி கண்கள் மூடி குரட்டை விட்டு உறங்க ஆரம்பித்தார்.
முரளியின் மார்பில் தலை வைத்து படுத்திருந்தாள் சத்யா. தன் ஒரு கையை தலைக்கு கீழ் மடித்து வைத்து படுத்திருந்த முரளி மற்றொரு கையால் சத்யாவை தன்னோடு அணைத்திருந்தான். என்னங்க? சொல்லுமா. சாரி. எதுக்கு? நேத்து பேசினதுக்கு. விடுமா, உன் மேலே இருந்த கோபம் எல்லாம் அப்பவே போயிடுச்சு. அப்புறம் ஏன் பேசாம இருந்தீங்க? அது மாமா கொஞ்சம் என் ஈகோவை டச் பண்ற மாதிரி சொல்லிட்டாரா, அதுதான். அப்படி என்ன சொன்னாரு? அதை விடு சத்யா. சொல்லுங்க. என்ன அட்டக்கத்தின்னு சொன்னாரு, பொண்டாட்டியை அடக்கி வைக்க தெரியாதவன்னு சொன்னாரு. அந்த கோபத்துல தான். ம் என்றவள் மறுபடியும் சாரி என்றாள். இது எதுக்கு என்றான் புன்னகையோடு. அவள் பதில் சொல்லவில்லை. அவள் முகம் நிமிர்த்தி அவன் பார்க்க அவள் விழிகள் கலங்கியிருந்தன. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.